கோவை வெளிப்பகுதி ரேஷன் அட்டைதாரர்கள் குறித்து முன்கூட்டியே தகவல் தெரிவித்தால் அவர்களுக்கு ஏற்படும் பிரச்னைகள் களையப்படும் என உணவு ஆணையத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் தமிழ்நாடு உணவு ஆணையம் சார்பில் மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஆணையத்தின் தலைவர் சுரேஷ் ராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி மாவட்டங்களை சார்ந்த உணவு வழங்கல் துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நுகர்வோர்களுக்கு ஏற்படும் பிரச்னைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஆணையத்தின் தலைவர் சுரேஷ் ராஜன், இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நான்கு மாவட்டங்களில் நுகர்வோர்களுக்கு ஏற்படும் பிரச்னைகளை கலந்தாலோசிக்கப்பட்டதாகவும் தொண்ணூற்றி எட்டு சதவீத பணிகளை அதிகாரிகள் நிறைவேற்றியுள்ளதாகவும் கூறினார். உணவுப் பொருட்களை தொண்ணூற்றி எட்டு சதவீதத்திற்கும் மேல் நுகர்வோர்கள் வாங்கியிருப்பதாகவும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் பெறப்பட்ட மனுக்களில் தொண்ணூறு சதவீதம் மேல் உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் ஓரிரு குறைகளை நிவர்த்தி செய்வதற்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக தொண்ணூற்றி எட்டு சதவீதத்திற்கும் மேல் இல்ல இல்லங்களுக்கே சென்று ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்வதை அதிகாரிகள் செய்து வருவதாகவும் உணவு ஆணையத்தை பொறுத்தவரை அதிகாரிகள் சிறப்பாக செயல்படுவதை ஒவ்வொரு மண்டல ஆய்விலும் பார்க்க முடிந்ததாக தெரிவித்தார். முதல்வர் எதிர்பார்த்ததை செய்கின்ற அளவிற்கு உணவு ஆணையம் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்த துறையில் அரசு தனி கவனம் செலுத்தி வருவதால் குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்கான உணவுப் பொருட்கள் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். பகுதி நேர ரேஷன் கடைகளை மக்கள் அதிகம் கேட்பதாகவும் அது குறித்தும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு சில இடங்களில் திறந்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் சில இடங்களில் இடங்களை தேர்வு செய்வதற்கு காலதாமதங்கள் ஏற்படுவதாக தெரிவித்தார். ரேஷன் கடைகளில் வேயிங் மிஷின்களை வைக்கும் காலதாமதம் ஏற்பட்டதாகவும் ஆனால் தற்பொழுது அதுவும் சரி செய்யப்பட்டு விட்டதாக தெரிவித்தார். எந்த ரேஷன் கடைகளிலும் பொருட்களை வாங்கிக் கொள்வதிலும் எந்த பிரச்சனையும் ஏற்படுவதில்லை என தெரிவித்த அவர், இது சம்பந்தமாக பிரச்சனைகள் இருந்தால் முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கும் பட்சத்தில் அந்த பிரச்சனைகளை களைய முடியும் என கூறினார்.
நான்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நுகர்வோர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் கலந்து பேசி உடனுக்குடன் தீர்க்கக்கூடிய நடவடிக்கைகளில் அதிகாரிகள் ஈடுபட்டு தொண்ணூத்தெட்டு சதவீத பணிகள் நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு வேகமாக அதிகாரிகள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் உணவு அமைச்சர் அவர்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு அனைவருக்கும் ரேஷன் பொருட்கள் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கும் அனைவருக்கும் ரேஷன் கார்டு அவருடைய உரிமை என்ற அந்த அடிப்படையை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கும் பணிகளில் ஈடுபட்டு தொண்ணூத்தெட்டு சதவீதம் அந்த பணிகள் நிறைவடைந்திருக்கிறது. இந்த நாலு மாவட்டத்தினுடைய நுகர்வோர்களை பொறுத்தமட்டில் உணவுப் பொருட்களை தொண்ணூத்தெட்டு சதவீதத்திற்கு மேல் வாங்கியிருக்கிறார்கள். அதுபோன்று உங்களுடன் ஸ்டாலின் என்ற அந்த முகாம்கள் மூலம் பெறப்பட்ட மனுக்களில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் உடனுக்காக உடனுக்குடன் தீர்வு செய்யப்பட்டிருக்கிறது. ஒன்று ரெண்டு குறைகள் இருப்பதை அதையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதுபோன்று தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக அதிலேயும் தொண்ணூற்றி எட்டு சதவீதத்திற்கு மேல் அவருடைய இல்லங்களுக்கு சென்று உணவுப் பொருட்களை வழங்கக்கூடிய அந்த திட்டத்தையும் அதிகாரிகள் முன்னின்று நிறைவேற்றியிருக்கிறார்கள். எனவே உணவு ஆணையத்தை பொறுத்தமட்டில் மிகச் சிறப்பாக உணவுத்துறையை சார்ந்த அதிகாரிகள் செயல்படுவதை நாங்கள் ஒவ்வொரு ரீஜியனாக ஒவ்வொரு ரீஜியனுக்கு தமிழ் மண்டலமாக சென்று ஆய்வு செய்ததில் எங்களால் நேரடியாக பார்க்க முடிந்திருக்கிறது.
மண்டலம் மண்டலமா
எனவே இந்த உணவு ஆணையத்தை பொறுத்தமட்டில் மிக சிறப்பாக இன்றைக்கு அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்பார்த்ததை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு உணவு ஆணையம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
மெயினாக இந்த கூட்டத்தில் என்ன பிரச்சனையை அவங்க சொன்னாங்க, என்ன கோரிக்கைகளை அவங்க முன் வச்சாங்க?
கோரிக்கைகளை பொறுத்தமட்டில் உணவு ஆணையத்தில் உணவுப் பொருட்கள் எப்பொழுதுமே அந்த குடோனில் தயாராக இருக்கணும். அது இன்றைக்கு இந்த அரசாங்கம் தனி கவனம் செலுத்துகின்ற காரணத்தால் குறைந்தபட்சம் மூன்று மாதத்திற்கான பொருட்கள் தயார் நிலையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பிரச்சனை குறைகளாக எதுவும் இல்லை, நிறைவாக தான் இருக்கிறது. பார்ட் டைம் ரேஷன் கடை கேட்குறாங்க, அதையும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆய்வு முடிந்த இடங்களில் பகுதி நேர கடைகள் உடனடியாக திறக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் போதுமான இட வசதிகள், இந்த பார்ட் டைம் இடங்கள் தேர்வு செய்வதில் கூட சில இடங்கள் காலதாமதம் ஆகிறதை தவிர மற்றபடி எந்த விதமான காலதாமதமும் இல்லாமல் உடனுக்குடன் பொருட்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ரேஷன் கடையில் வெளி மாவட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு உணவு வழங்குற சிரமம் அதிகமாக இருந்தது. அதை களையிறதுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை?
வெளி ஒரு கொடுக்காங்க.
இல்லை, வெளி மாவட்ட ரேஷன் கடை ரேஷன் அட்டைதாரர்கள் வரும்பொழுது அந்தந்த இடத்துல வந்து அவங்களுக்கு தாமதம் ஆகுதுங்கிற பிரச்சனையும் வந்து பல்வேறு இடத்துல வருது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ரேஷன் கொடுக்கணுங்கிறப்போ வெளி மாவட்ட ரேஷன் காரர் அட்டைதாரர்கள்
இந்த ஆக்ட் என்ன சொல்லியிருக்கிறதுனா, அனைவருக்கும் உணவுப் பொருட்கள் அடிப்படை, அவங்களுடைய உரிமை, அதில் கொடுக்கணும்னு சொல்லி அதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்டில் வேயிங் அந்த வேயிங் மிஷின் வச்ச உடனே கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டது. இப்போ அதுவும் ரெட்டிஃபை பண்ணிட்டோம். பிறகு எந்த ரேஷன் கடையிலையும் பொருட்கள் வாங்கலான்னு உள்ள அந்த அதானே கேட்குறீங்க,
ஆமாம்.
அதான் கேட்குறாரு.
அதுலேயும் இப்போ வந்து அந்த பிரச்சனைகள் இல்லை.
ஒரு சில இடத்துல அந்த மாதிரி அளக்குறீங்க, இங்கே இல்லை, வேற இதில் கொஞ்சம் ஸ்டாக்
வால்பாறை போன்ற இடத்துல எல்லாம் அந்த மாதிரி
இல்லை,
இல்லை, எப்படி கொடுத்த
நடக்குது.
அந்த மாதிரி பிரச்சனைகளை முன்கூட்டி தகவல் தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்கிறோம்.
அளவுக்கு தான் ஸ்டாக்.
முன்கூட்டி தகவல் தெரிவித்தா அந்தந்த மாவட்டத்தினுடைய டிஎஸ்ஓக்கு அவங்க உடனடியாக தகவல் கொடுத்து அலாட்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக வாங்கிடுறாங்க. அதில்
எவ்வளோ நாளைக்கு முன்னால் அதை அவங்கக்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது நம்ம ஏதாவது சொல்லி.
அதெல்லாம் கால அவகாசம் இல்லை, சில தினங்களுக்கு முன்பு கூட சொன்னால் போதும்.
கைரேகை பிரச்சனை வந்து நிறைய இடத்துல அந்த சாப்பாடு
இல்லை, அதையும் கைரேகை பிரச்சனையும் அந்த விழி கண் விழி பிரச்சனைகளும் முதல் கட்டத்தில் இருந்தது உண்மைதான். அதனை இப்போ வந்து குறைச்சிட்டோம். முன்னாடி எண்பது சதவீதம் இருக்குன்னு சொன்னோம், இப்போ அறுபது சதவீதத்துக்கு கொண்டு வந்துட்டோம். அதனால் அதை கொண்டு வந்த பிறகு இப்போ எந்த இடத்துலையும் அந்த பிரச்சனையும் இல்லை.
எ- எல்லா பொருளுமே இப்போ நம்ம கரெக்டாக.
எல்லா பொருட்களும் போதுமான அளவுக்கு மூன்று மாதத்துக்கு ஸ்டாக் இருக்குது.
ஓகே.